11ஆம் வகுப்பு. நூல் மற்றும் noolasiriyar. கவிஞர் சு. வில்வரத்தினம் கவிதைகள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டன? உயிர்த்தெழும் காலத்துக்காக. உயிர்த்தெழும் காலத்துக்காக என்னும் தலைப்பில் 2001ஆம் ஆண்டு கவிதைகளுடன் பாடும் திறனையும் பெற்றவர் கவிஞர் சு. வில்வரத்தினம். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம், கூடில்லாத பறவை என்றவர் இரசூல் கம்சதோவ். வால்ட் விட்மனின் உலகப்புகழ் பெற்ற நூல் புல்லின் இதழ்கள், லீவ்ஸ் ஆஃப் கிராஸ். கனவொன்று நான் கண்டேன் உலகெலாம் திரண்டு வந்து ஒரு சேரத் தாக்கினாலும் என்ற கவிதையை இயற்றியவர் வால்ட் விட்மன். பாப்லோ நெரூடா தன் கவிதைகளுக்கான நோபல் பரிசை வென்ற ஆண்டு 1971. தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்தெழுந்த பின் நான் யார் என்ற கவிதையை இயற்றியவர் பாப்லோ நெருடா. தமிழன் கவிதையியல் என்ற நூலை எழுதியவர் கா. சிவத்தம்பி. ராசேந்திரனின் எந்த மொழி பெயர்ப்பு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? பறவைகள் ஒரு வேளை தூங்கப் போயிருக்கலாம், 2011ஆம் ஆண்டு. பறவைகள் ஒரு வேளை தூங்கப் போயிருக்கலாம் யாருடைய நூல்? உரிய மொழிக் கவிஞர் மனோரமா பிஸ்வாஸ். இராசேந்திரனின் கவிதை நூல்கள் சில: முப்படை நகரம், சாம்பல் வார்த்தைகள். இராசேந்திரனின் கட்டுரை நூல்கள் தமிழ் அழகியல், நவீன ஓவியம். இராசேந்திரன் நடத்தி வந்த இதழ்கள் வெளிச்சம், நுண்கலை. கவிதை மொழிபெயர்ப்புகள். வால்ட் விட்மன் ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் சங்கர் ஜெயராமன். மல்லார்மே பிரெஞ்சில் இருந்து தமிழில் we. Sriram. Pablo Neruda ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் ஆ. ரா. வெங்கடாசலபதி. நன்னூலை இயற்றியவர் பவணந்தி முனிவர், 13ஆம் நூற்றாண்டு. யார் வேண்டுகோளுக்கு இணங்க பவணந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? சீயகங்கன் என்ற சிற்றரசன். ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் அ. முத்துலிங்கம். ராபின்சன் குரூசோ என்ற நூலை எழுதியவர் டேனியல் டிப்போ. திருவாசகத்தையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் ஜியுபோ. விஞ்ஞனவேந்தன் பகை அலைக்கலங்கி என்ற வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை. கடல் புறா என்ற நூலின் ஆசிரியர் சாண்டில்யன். அறிவைச் சாகடித்து விட்டால் மனிதன் இறந்து விடுவான் என்ற கருத்தைக் கூறிய நூல் பாரன்ஹீட் 451. ஈழத்துக் கவிஞர் ஜெயபாலன் எழுதிய கவிதை வரிகள்: யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை. அ. முத்துலிங்கம் சிறுகதைகள் அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம். எந்த நூலுக்காக அ. முத்துலிங்கம் அவர்களுக்கு தமிழக அரசின் விருது கிடைத்தது? வம்சவிருத்தி, 1996ஆம் ஆண்டு. எந்த நூலுக்காக அ. முத்துலிங்கம் அவர்களுக்கு இலங்கை அரசின் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? வடக்கு வீதி, 1999ஆம் ஆண்டு.
ஒரு இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூலை எரித்தால் போதும் என்று குறிப்பிடும் நூல் ஃபாரன்ஹீட் 451. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நாடற்றவன் என்ற நூலை எழுதியவர் அ. முத்துலிங்கம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்ற நூலை எழுதியவர் அ. கி. பரந்தாமனார். உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற நூலை எழுதியவர் சுவில்வரத்தினம். ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ற நூலை எழுதியவர் ஜப்பான் அறிஞர் மசானபு ஃபுகோகா, 1978ஆம் ஆண்டு. ஏதலைக் குருவிகள் என்னும் நூலின் ஆசிரியர் அழகிய பெரியவன். அழகிய பெரியவனின் எந்த புதினத்துக்காக தமிழக அரசு விருது கிடைத்தது? தகப்பன் கொடி, 2003. அழகிய பெரியவனின் சிறுகதைகள் குரடு, நெறிக்கட்டு. அழகிய பெரியவனின் கவிதை நூல்கள் உனக்கும் எனக்கு மான சொல், அரூப நஞ்சு. அழகிய பெரியவனின் கட்டுரை தொகுப்புகள் மீள்கோணம், பெருகும் வேட்கை. காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் பிரமிள். லங்காபுரி ராஜா சிறுகதை தொகுப்பு எழுதியவர் பிரமிள். நட்சத்திரவாசி நாடகம் எழுதியவர் பிரமிள். வெயிலும் நிழலும் கட்டுரை தொகுப்பு எழுதியவர் பிரமிள். திருமலை முருகன் பள்ளு என்ற நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். ஐங்குறுநூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூரை தொகுத்தவர் கூடலூர் கிழார். ஐங்குறுநூரை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரலிரும் பொறை. குறிஞ்சி திணை பாடிய புலவர் கபிலர். முல்லை திணை பாடிய புலவர் பேயனார். மருதம் திணை பாடிய புலவர் ஓரம்போகியார். நெய்தல் திணை பாடிய புலவர் அம்மூவனார். பாலை திணை பாடிய புலவர் ஓதலாந்தையார். யானையை பாத்திரமாக வைத்து ஜெயமோகன் எழுதிய நூல்கள் உமிச்சென்னாய், மத்தகம், யானை டாக்டர் ஜெயமோகன், விஷ்ணுபுரம், கொற்றவை போன்ற புதினங்கள் எழுதியவர் ஜெயமோகன். அறம் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் ஜெயமோகன். காய்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கி யாங்கு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. மீன்கள் கோடி கோடி சூழ வெண்ணிலாவே என்ற வரியை பாடியவர் கவிமணி. இயற்கை வேளாண்மை என்ற நூலின் ஆசிரியர் கோ. நம்மாழ்வார். யானைகள் அழியும் பேரியர் என்ற நூலின் ஆசிரியர் ச. முகமது அலி, க. யோகானந்த். பனைமரமே பனைமரமே என்ற நூலின் ஆசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியன். பறவை உலகம் என்ற நூலின் ஆசிரியர் Salim Ali. Elephants, Majestic Creatures of the Wild Shoshani J. Seyon மேய மைவரை உலகம் என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம்.
விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்ற வரியைக் கூறும் நூல் திருமுருகாற்றுப்படை. ஆர். பாலகிருஷ்ணனின் நூல்கள் அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம். சிந்து வெளிப் பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலின் ஆசிரியர் ஆர். பாலகிருஷ்ணன். எழுத்து இதழ் தொகுப்பு தொகுப்பாசிரியர் கி. அ. சச்சிதானந்தன். மலை இடப்பெயர்கள் ஓர் ஆய்வு கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் சிந்துவெளிப் பண்பாட்டின் திராவிட அடித்தளம். அண்ணாமலையாரின் நூல்கள் வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன்கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி. அருணகிரியார் எழுதிய திருப்புகழ் தாக்கத்தால் அண்ணாமலையார் எழுதிய நூல் காவடிச்சிந்து. குறுந்தொகையைத் தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் என்ற குறுந்தொகை பாடலை இயற்றியவர் வெள்ளி வீதியார். புறநானூற்றை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர்கள் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட், ஜி. போப். புறநானூற்றை முதன் முதலில் புதுப்பித்து அச்சில் வெளியிட்டவர் உ.வே.சா. அவர்கள் 1894ஆம் ஆண்டு. சங்க காலத்தில் வாழ்ந்த அரசர்களையும் மக்களின் சமூக வாழ்க்கையையும் கூறும் நூல் புறநானூறு. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் என்ற வரியை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக கருதப்படுவது புறநானூறு. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி பாடிய மற்றொரு பாடல் அமைந்துள்ள நூல் பரிபாடல். தமக்கென முயலா நோன்றல் பிறர்க்கென முயலுனர் உண்மைதானே என்ற புறநானூறு பாடலை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. செய்யா இற்று செலவும் ஐயா இற்று பறிப்பும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். வாடிவாசல் என்ற புதினத்தை எழுதியவர் சீசு செல்லப்பா. சீசு செல்லப்பாவின் நூல்கள் வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி. எஸ். ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. கொல்லேற்று கொளஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. சீசு செல்லப்பாவின் எந்த நூலுக்காக சாகித்ய அகடாமி விருது கிடைத்தது? சுதந்திர தாகம், 2001ஆம் ஆண்டு. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் ஆர். பாலகிருஷ்ணன். காவடிச்சிந்து அண்ணாமலையார். வாடிவாசல் சீசு செல்லப்பா. எழுத்து இதழ் தொகுப்பு தொகுப்பாசிரியர் கி. அ. சச்சிதானந்தன்.
நீதிநெறி விளக்கத்தை பதிப்பித்து வெளியிட்டவர் சீர்வைகு தாமோதரனார். சிவை தாமோதரனாரின் நூல்கள் கட்டளைக் கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம். சீர்வைகு தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீரசோழியம், தொல்காப்பியச் சொல்லகதிகாரத்திற்கு சேனாவரையர் உரை. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இலக்கணம் வகுத்த நூல் தொல்காப்பியம் நன்னூல். பட்டி மண்டபம் பற்றி கூறும் நூல் மணிமேகலை. கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் என்ற வரி இடம்பெற்ற நூல் திரிகடுகம். பிள்ளைக்கூடம் என்ற கவிதை தொகுப்பு எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? கொடிவிளக்கு. பிள்ளைக்கூடம் என்னும் கவிதையை எழுதியவர் இரா மீனாட்சி. இரா மீனாட்சியின் நூல்கள் நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளிப்பகல், மறு பயணம், வாசனைப்புல், உதய நகரிலிருந்து, கொடிவிளக்கு. எட்டு தொகையில் முதலாவதாக வைத்து போற்றப்படும் நூல் நற்றிணை. நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் நூல் நற்றிணை. நற்றிணையை தொகுத்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணையில் 110ஆம் பாடலை பாடியவர் போதனார். தொல்காப்பியத்தை இயற்றியவர் தொல்காப்பியர். ஜியு போப் எந்த நூல்களை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தார்? திருக்குறள், திருவாசகம். ஆனந்தரங்கன் கோவை தியாகராய தேசிகர். ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் புலவரேறு அரிமதி தென்னகன். வானம் வசப்படும் பிரபஞ்சன். யார் வேண்டுகோளுக்கிணங்க சீரா புராணத்தை உமறு புலவர் இயற்றினார்? வள்ளல் சீதக்காதியின். நபிகள் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றைக் கூறும் நூல் சீரா புராணம். முதுமொழி மாலை என்ற நூலை எழுதியவர் உமறு புலவர். சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் பனி அகமது மரைக்காயர். நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்னும் நூலை இயற்றியவர் உமறு புலவர். பெருங்கடல் முகுந்த இருங்கிளைக் கொன்மூ என்ற அகநானூறு பாடலை பாடிய புலவர் வீரை வெளியன் தித்தனார். பிம்பம் என்ற நூலை எழுதியவர் பிரபஞ்சன். பிரபஞ்சனின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? வானம் வசப்படும், 1995. இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாம் அதில் நடிகர்கள் என்ற வரியை கூறியவர் ஷேக்ஸ்பியர். பச்சைமா மலைபோல் மேனி என்ற வரியை பாடியவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். சீரிய நெற்றி எங்கே? சிவந்த நல் இதழ்கள் எங்கே? என்ற வரியை பாடியவர் கண்ணதாசன். TKSCயின் நூல்கள் இதய ஒலி, கம்பரியார். TKC எந்த நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார்? முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம்.
மறைக்கப்பட்ட இந்தியா என்ற நூலை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். ஆத்மானாமின் முக்கியமான கவிதை தொகுப்பு காகிதத்தில் ஒரு கோடு. ழ என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ஆத்மானாம். அணிலையும் புளிமரத்தையும் காட்சிப்படுத்தி கவிதை படைத்தவர் ஆத்மனாம். குற்றாலக் குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். திரிகூடராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என போற்றப்பட்ட நூல் குற்றாலக் குறவஞ்சி. திரிகூடராசப்ப கவிராயரின் நூல்கள் குற்றால தல புராணம், மாலை, சிலேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி. குற்றாலக் குறவஞ்சி இயற்றி அரங்கேற்ற காரணமானவர் மதுரை முத்துவிசயரங்க சொக்கலிங்கனார். திரிகூட ராசப்ப கவிராயர் இயற்றிய நூல்கள் குற்றாலக் குறவஞ்சி. திருமங்கையாழ்வார் சாழல் வடிவத்தை எந்த நூலில் பயன்படுத்தியுள்ளார்? பெரிய திருமொழி. திருவாசகம் எத்தனையாவது திருமுறையாகும்? எட்டாம் திருமுறை. சாழல் வடிவத்தை கையாண்ட ஆழ்வார் திருமங்கையாழ்வார். திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் இயற்றிய நூல்கள் திருவாசகம், திருக்கோவை. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் ஜி. யு. போப். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முதுமொழி. இளையராஜா உருவாக்கிய கர்நாடக செவ்வியல் ராகம் பஞ்சமுகி. இளையராஜாவின் புகழ்பெற்ற இசை தொகுப்புகள் எப்படி பெயரிடுவேன், காற்றைத் தவிர ஏதுமில்லை, புல்லாங்குழல் இசைக்கலைஞர் ஹரிபிரசாத் சௌராசியா. இளையராஜா உருவாக்கிய முக்கிய இசை தொகுப்புகள் இராஜாவின் ரமண மாலை. இளையராஜாவின் நூல்கள் பால் நிலா பாதை, வெட்டவெளிதனில் கொட்டிக் கிடக்குது. அறிவியல் கலைச் சொற்களை தமிழாக்குவதில் உள்ள முறைகள் பற்றிக் கூறியவர் வாசை குழந்தைசாமி. தென்னாப்பிரிக்காவில் பெண்கள் விடுதலை என்ற கட்டுரையை எழுதியவர் பாரதி. சிவானந்த நடனம் ஆனந்த குமாரசுவாமி. தஞ்சை பெருவுடையார் கோவில் இராசராசேச்சுரம். கோயில் நுட்பம் குடவாயில் பாலசுப்பிரமணியன். காற்றில் கலந்த பேரோசை நூலை எழுதியவர் சுந்தர ராமசாமி. சுந்தர ராமசாமி எழுதிய சிறுகதைகள் ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள். சுந்தர ராமசாமி எழுதிய புதினங்கள் ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள். சுந்தர ராமசாமி மலையாளத்தில் இருந்து தமிழில் எழுதிய நூல்கள் செம்மீன், தோட்டியின் மகன். 1937 இல் வடமொழியில் உள்ள பில்கணியம் என்னும் நூலைத் தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூல் புரட்சிக்கவி. பாரதிதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? பிசிராந்தையார் நாடகம். பாரதிதாசனின் வாழ்வினில் செம்மையைச் செய்பவள் நீயே என்ற பாடல் எந்த அரசின் தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது? புதுவை அரசு.
பாரதிதாசன் இயற்றிய காப்பியங்கள்: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம், பிசிராந்தையார், அழகின் சிரிப்பு. சேர மன்னர்களின் 10 மன்னர்களைப் பற்றிக் கூறும் நூல் பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்துள் இரண்டாம் பதத்தைப் பாடியவர் குமட்டூர் கண்ணனார். வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்கு தூண் என்ற வரியை பாடியவர் கவிஞர் தாராபாரதி. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று பாடியவர் மகாகவி பாரதி. பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டில் என்ற வரியை இயற்றியவர் பாரதிதாசன். வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் என்றவர் அறிஞர் அண்ணா. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்றவர் பாரதிதாசன். விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்ற வரியை பாடியவர் பாரதிதாசன். பட்டி மண்டபத்தை பற்றி கூறும் மணிமேகலையின் வரிகள் பண்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்ற வரி. மயிலை சீனி வேங்கடசாமியின் கட்டுரைகள் ராமேசுவரத்தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காபட்டினம். மயிலை சீனி வேங்கடசாமியின் நூல்கள் கொங்கு நாட்டு வரலாறு, துளவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். மயிலை சீனி வேங்கடசாமியின் எந்த ஆய்வு நூல் களப்பிரர் காலத்திற்கு ஒளியூட்டியது? களப்பிரர் கால தமிழகம். மயிலை சீனி வேங்கடசாமிக்கு மதுரை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு தமிழ் பேரவைச் செம்மல் என்ற பட்டத்தை இவருக்கு வழங்கியது? 1980ஆம் ஆண்டு. எந்த நூல்கள் மூலம் மயிலை சீனி வேங்கடசாமி அழியா சிறப்பிடம் பெற்றார்? கிறித்துவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள். சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியைக் காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ என்ற வரிக்குச் சொந்தக்காரர் நாமக்கல் கவிஞர். 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டுச் சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவனல்லவா நீ என்ற வரியை கூறியவர் ஈரோடு தமிழன்பன். எப்போதும் மத்தாப்பு கொளுத்தி விளையாடுகிறது மலையருவி என்ற வரியை கூறியவர் கழனியூரன். ஹைக்கூ என்பதற்கு தமிழில் துளிப்பா. ஜீவா வாழ்க்கை வரலாறு கே. பால தண்டாயுதம். சொல்லாக்கம் ஈத் மறைமலை. தாகூர் எந்த நூலுக்காக நோபல் பரிசு பெற்றார்? 1913ஆம் ஆண்டு கீதாஞ்சலி என்ற கவிதை நூலுக்கு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றார். தாகூரின் கடிதங்களை தமிழில் மொழி பெயர்த்தவர் தனா குமாரசுவாமி. எந்த அரசு தனா குமாரசுவாமி அவர்களுக்கு தமிழ் வங்க மொழிகளுக்கு அவர் ஆற்றிய தொண்டை பாராட்டி நேதாஜி இலக்கிய விருது வழங்கி சிறப்பித்தது?
வங்காள அரசு. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்றவர் பாரதி. கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும் என்ற குரலுக்கு சொந்தக்காரர் இன்குலாப். ஒவ்வொரு புல்லையும் என்ற நூலை எழுதியவர் இன்குலாப். தொலைந்து போனவர்கள் அப்துல் ரகுமான். தொலைந்து போனவர்கள் என்ற கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? சுட்டு விரல் என்னும் கவிதை தொகுப்பு. அப்துல் ரகுமானின் நூல்கள் பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை. அப்துல் ரகுமானின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பு. அப்துல் ரகுமானின் தமிழ் பல்கலைக்கழகத்தின் எந்த விருது பெற்றுள்ளார்? தமிழன்னை விருது. அப்துல் ரகுமானின் பெற்ற விருதுகள் பாரதிதாசன் விருது, தமிழ் அன்னை விருது, சாகித்ய அகாடமி விருது. மஸ்னவி என்ற உலகப் புகழ்பெற்ற பாரசீக ஞானகாவியத்தை இயற்றியவர் மௌலானா ருமி. மௌலானா ருமி கவிதை பற்றி எழுதியவர் அப்துல் ரகுமான். புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை செய்தவர் மௌலானா ருமி. நாடகத்துறைக்கு தமிழ் நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த நூல் மனோன்மணியம். தமிழ் நாடக இலக்கண நூல்கள் அகத்தியம், குணநூல், கூத்துநூல், சந்தம், சயந்தம், செயன்முறை, செயிற்றியம், முறுவல், மதிவாணர் நாடக இலக்கண நூல் நாடகவியல். தமிழில் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியது பேராசிரியர் சுந்தரனார். சுந்தரனார் எந்த நூலைத் தழுவி மனோன்மணியத்தை இயற்றினார்? லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி, 1891ஆம் ஆண்டு. காப்பிய இலக்கணம் முழுவதுமாய் நிரம்பிய நாடக நூல் மனோன்மணியம். தாமரை நெஞ்சம் என்ற நூலை எழுதியது அகிலன். திருவிக எந்த நூலில் தமிழினைச் செழுமையுறச் செய்ய இளைஞர்களை அழைத்தார்? இளமை விருந்து. திருவிகவின் நூல்கள் பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், பொதுமை வேட்டல், திருக்குறள் விரிவுரை, மனைவியின் கடிதம், இரவீந்திரநாத தாகூரின் சிறுகதைகள், த. ந. குமாரசுவாமி. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் இன்குலாப். நான் வித்யா, லிவிங் ஸ்மைல் வித்யா.